இறைவன் ஒருவர், அதை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். மனிதன் என்ன வேணா கதை சொல்லலாம். சூரியனை கொண்டாட டிசம்பர் 25ஆம் தேதி நீ தயாரா இருக்கிற. வான ராக்கினி என்று சொல்லி நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். திருத்துவ பிறப்பிடமான ஆர்சியினுடைய கூடாரங்கள்ல ஒரு சிலை நிற்குது, கையில் ஒரு பிள்ளையோட. அந்த சிலை வஸ்திரங்கள் எல்லாம் ராஜ உடைகளாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பிள்ளை அவன் தமஸ்கு, ஏந்தி நிற்கக்கூடியவள் வானராக்கினி. அதை இணைத்தார்கள். ஏழையா இருந்த மரியாளுக்கு அது ஒப்புமை ஆக்கப்பட்டது. யூஎஸ்ஏல போனீங்கன்னா, அமெரிக்காவில் போனீங்கன்னா ஒரு சிலை நிற்கும், கையில் ஒரு தீபத்தை ஏந்திக்கிட்டு. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது யாருடைய சிலை? அந்த பெண்மணியும் இந்த பெண்மணியும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அமெரிக்காவில் கையில் தீபமேந்தி லைட் ஆஃப் லூசிபர், இந்த உலகத்திற்கே நான் தான் ஒளி, கண் திறக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அமெரிக்காவுக்கு எலுமினாட்டிஸ்னால் பரிசளிக்கப்பட்ட சிலை அது. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி என்று சொல்லி நீங்க அடிச்சீங்கன்னா, உலகத்திற்கே ஒளியான இடம் என்று சொல்லி நீங்க அழைத்தீங்கன்னா அந்த சிலை வந்து நிற்கும், கையில் ஒரு தீபத்தை ஏந்தி கொண்டு. அது ஒரு பெண்மணி. அதனுடைய வரலாறு என்ன? எலிமினாட்டிஸ் எனக்கூடிய சாத்தானை வழிபடுகிறவர்களுக்கும் இந்த சிலைக்கும் என்ன சம்பந்தம்? அமெரிக்காவுக்கு அந்த சிலையை பரிசளித்தவர்கள் எலிமினாட்டிஸ். இது வரலாறு. அமெரிக்கா என்பது ஒரு நாடல்ல, உலகம் முழுவதற்கும் ஒற்றை தலைமையகம் வேண்டும் என்று சொல்லி உருவாக்கப்பட்ட மொழிதான் ஆங்கிலம். அந்த நாடுதான் அமெரிக்கா. எதற்கு அந்த ஸ்திரீ அங்கு வெளிச்சத்தை ஏந்தி கொண்டு நின்று கொண்டிருக்கிறாள்? உலகத்திலே அதிகம் பண மதிப்புள்ளதாக கருதப்படக்கூடிய டாலர்களிலே ஏன் அந்த ஸ்திரீ அச்சிடப்பட்டிருக்கிறாள்? அவள் கையில் இருக்கக்கூடிய தீபம் எதை குறிக்கிறது? நீங்கள் எல்லாம் அறிவு பெறாதவர்கள், நாங்கள் எல்லாம் அறிவு பெற்றவர்கள் என்று சொல்லி இங்கு ஒரு குழு உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது. நீ எதை பார்க்கணும், நீ எதை பார்க்கக்கூடாது, எதை நீ வாங்கணும், எதை நீ சாப்பிடணும். உனக்கெல்லாம் அந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த உண்மை தெரியும் போது கோபம் வரும். நான் எதை பார்க்கணும் எதை பண்ணணுங்கிறத ஒருத்தன் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ எந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணணும் வரைக்கும் அவன் தீர்மானிக்கிறான். நீங்கள் விளம்பரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியும் ஒரு கம்பெனிக்கு தான். யூன்னு சொல்லி ஒரு வார்த்தை இறங்கும். நீங்கள் பாருங்க, இனிமேல் லக்ஸுங்கிற விளம்பரத்தை போடுவான், மேலேருந்து யூங்கிற ஒரு வார்த்தை இறங்கும். பேஸ்டோட விளம்பரத்தை போடுவான், மேலேருந்து யூங்கிற ஒரு வார்த்தை இறங்கும். யூங்கிற ஒற்றை கம்பெனி எல்லாத்தையும் நிர்வகிக்கான். ஆனால் பெயர்கள் வேற. நீ லக்ஸ் வேண்டாம் லைஃப் ஆகி போனாலும் ரெண்டு அவனுக்கு தான். நீ எங்கே வாங்கினாலும் அவனுக்கு தான் காசு போகுது. ஒரு கட்டத்துக்கு மேல நீ வணிகம் செய்த பிற்பாடு நீ மிரட்டப்படுவாய், இல்லைன்னா உன்னுடைய இது பறிக்கப்படும், அவனுடைய சொந்த பொருளாக மாற்றப்படும். அவ்வளவுதான். அதான் எலிமினாட்டிஸ். இதற்கும் இந்த ஸ்திரீக்கும் சம்பந்தம் என்ன? கையில் ஏந்தி நிற்கக்கூடிய இந்த பெண்.